ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த கதையை கேட்டுட்டு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் ஒரு நல்ல கதை பார்க்க போகிறோம். சரோஜா ராமமூர்த்தி அவர்கள் எழுதிய துரையின் யோசனை அப்படிங்கிற ஒரு குடும்ப சிறுகதை. ஒரு நட்பு அப்படிங்கிறதே வந்து ஒரு சிறந்த விஷயம், உயர்வான விஷயம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்னால இன்னொரு ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு, ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஏற்பட்ட ஒரு நல்ல விஷயத்தை பற்றி இதில் சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்த கதை எழுதியிருக்காங்க. ஓகேவா? கதைக்குள்ள போகலாம். கதை வாசிப்பது உங்க ராஜசேகர். சரோஜா ராமமூர்த்தியின் துரையின் யோசனை. அன்று ஞாயிற்றுக்கிழமை. ஆபீஸ் அறையில் அரை தூக்கமும் விழிப்புமாக நாற்காலியில் சாய்ந்திருந்த துரைசாமியின் காதில் போஸ்ட் என்ற குரல் விழுந்தது. சிறிது நேரத்துக்கெல்லாம் சீதா கை வளையல்கள் குலுங்க சரசரவென்று வாசற் பக்கம் போவதும் கேட்டது. கடிதம் அவனுக்கு வந்திருந்தால் சீதா விலாசத்தை பார்த்துவிட்டு அவனிடம் கொடுத்து விட்டிருப்பாள். சிறிது நேரம் அவளுக்காக காத்திருந்து அவள் வராமல் போகவே துரைசாமி மறுபடியும் தூக்கத்தில் ஆழ்ந்தான். சீதா தபாலில் வந்திருந்த அந்த கடிதத்தை பல தடவைகள் படித்தாள். ஒவ்வொரு தரமும் அவள் அதை படித்தபோது அளவுக்கு மீறிய சந்தோஷத்தை அடைந்தாள். அதில் நேரமாகிவிட்டதை உணர்ந்து பறக்க பறக்க அடுப்பை மூட்டி காஃபி போட்டாள். அதையும் கடிதத்தையும் எடுத்துக்கொண்டு ஆபீஸ் அறைக்குள் சென்று காஃபியை மேஜை மேல் வைத்துவிட்டு துரைசாமியை ஒரு புன்சிரிப்புடன் அணுகினாள். இன்றைக்கு என்ன காஃபி இவ்வளவு லேட் என்றான் துரைசாமி ஒரு மாதிரியாக. அவள் வெட்கம் கலந்த சிரிப்புடன், லேட் தான் ஆகிவிட்டது, காரணம் இந்த கடிதம்தான் என்று சொல்லி கடிதத்தை அவனிடம் நீட்டினாள். அன்புள்ள சீதாவுக்கு, உன்னிடமிருந்து கடிதம் வந்து ரொம்ப நாள் ஆகிறது. ஒருவேளை உன் கணவருடன் புது குடித்தனம் ஆரம்பித்த பிறகு சிநேகிதியை மறந்திருப்பாய் என்று நினைக்கிறேன். எனக்கு இந்த பள்ளிக்கூட உபாத்தினியாயினி வேலை அலுத்து ஒரு மாதம் லீவு எடுத்துக்கொண்டேன். பதினைந்து நாட்கள் இங்கேயே ஆகிவிட்டது. மீதி பதினைந்து தினங்களையும் உன்னுடன் கழிக்கலாம் என்று தீர்மானம் பண்ணி நாளை இரவு மெயிலில் புறப்படுகிறேன். உன் அன்பை மறவாத ரோஸ்மேரி. ஓஹோ, இதனால்தான் காஃபி லேட்டோ என்றான் துரைசாமி. ஆமாம். ஆமாம் ஆவது. ஆமாம், நீயும் உன் ரோஸ்மேரியும். தலை தீபாவளிக்கு நானும் அம்மாவும் வந்திருந்த போது இவளோடு சதா குழாவிக் கொண்டு என்னை நீ அவமதித்தது போதாதா? இங்கே வேறு வருகிறாளோ அவள்? சீதா கடிதத்தை ரோஷத்துடன் எடுத்துக்கொண்டாள். அங்கிருந்து பதில் பேசாமல் பின்கட்டுக்கு போய்விட்டாள்.
நேற்றுதான் நடந்தது போல் இருக்கிறது. புதுச்சேரியில் ரோஸ்மேரியின் வீட்டாரும் சீதாவின் பிறந்தகத்தாரும் பக்கத்து பக்கத்து வீடுகளில் குடியிருந்தார்கள். சீதாவுக்கும் ரோஸ்மேரிக்கும் அநேகமாக ஒரே வயதுதான் இருக்கும். இருவரும் கத்தோலிக்க கான்வென்ட் ஒன்றில் படித்து வந்தார்கள். தூங்குகிற சமயம் தவிர இருவரும் இணை பிரிவதில்லை. சீதாவின் பாட்டி இரண்டொரு தரம், என்னடி உனக்கு அந்த பெண்ணோட இளைச்சல் வேண்டியிருக்கு என்று பேத்தியை கண்டித்தாள். சீதா அதை காதில் போட்டுக்கொள்ளவில்லை. இருவர் மனதிலும் நட்பின் விதை ஆழமாக ஊன்றிவிட்டது. அதை யாராலும் அகற்ற முடியவில்லை. ரோஸ்மேரி பன்னிரண்டு வயதாக இருக்கும்போது அவள் தாயார் இறந்து போனாள். தகப்பனார் மறுவிவாகம் செய்து கொண்டார். இளைய தாயார் மேரி படித்தது போதும் என்று வீட்டு வேலைகளை செய்ய நிறுத்தி கொண்டு கேட்பவர்களிடமெல்லாம் எங்களுக்கு படிக்க வைக்க பணமில்லை என்று சொல்லி வந்தாள். சீதாவுக்கு ரோஸ்மேரி இல்லாமல் பள்ளிக்கூடம் போக பிடிக்கவில்லை. அவள் தன் அப்பாவிடம் கெஞ்சி அழுது ரோஸ்மேரிக்கு மாதா மாதம் சம்பளம் கட்ட ஏற்பாடு செய்தாள். இதனால் ரோஸ்மேரிக்கு சீதாவிடம் அன்பு அதிகமாயிற்று. சீதாவின் தாயாரிடம், அம்மா, நீங்கள் தான் எனக்கு தாயார் என்று சொல்லி இறந்து போன தன் தாயாரை நினைத்து கண்ணீர் வடிப்பாள் ரோஸ்மேரி. அந்த பெண்ணின் நல்ல குணத்தினால் சீதாவின் குடும்பத்தாருக்கு அவளிடம் மதிப்பு உண்டாயிற்று. ரோஸ்மேரி, நாங்கள் வேறு எங்காவது போனாலும் நீ படிப்பை நிறுத்தாதே. சீதாவின் அப்பா உனக்கு பணம் அனுப்புவார், கவலைப்படாதே அம்மா என்று சீதாவின் தாயார் அவளை தேற்றுவாள். சீதாவின் படிப்பு முடிய காரணம் ஒன்று ஏற்பட்டது. பெரிய இடத்து பிள்ளை ஒருவன் சீதாவின் அழகுக்காகவே அவளை கல்யாணம் செய்து கொள்ள ஆசைப்பட்டான். கல்யாணத்தை வியாஜமாக வைத்துக்கொண்டு சீதாவை கான்வென்ட்டிலிருந்து நிறுத்திவிட்டார்கள். கல்யாணமாகி நீ ஒரு புருஷனுடன் போய்விட்டால் என்னை மறந்து விடுவாயோ சீதா என்று கேட்பாள் ரோஸ்மேரி. இங்கே பாட்டிக்கு பயப்படுகிற மாதிரி ஆத்துக்காரருக்கு நான் ஒன்றும் பயப்பட மாட்டேன். எனக்கு அவரிடத்தில் செல்வாக்கு உண்டு தெரியுமா என்பாள் சீதா பெருமையாக. சீதாவுக்கும் துரைசாமிக்கும் அந்த வருடம் கல்யாணம் நடந்தது. ரோஸ்மேரி தன் தோழிக்கு அழகிய பேனா ஒன்றை பரிசாக அளித்தாள். தலை தீபாவளிக்கு தான் வரப்போவதாகவும் அவளுக்கு என்ன மாதிரி புடவை வேண்டும் என்றும் துரைசாமி சீதாவை எழுதி கேட்டிருந்தான். பார்த்தாயா ரோசி, என் கணவர் என்னிடம் எவ்வளவு சலுகை காட்டுகிறார், நீ என்னமோ சொன்னாயே என்று சொல்லி சந்தோஷப்பட்டாள் சீதா. தீபாவளிக்கு துரைசாமியும் அவன் தாயாரும் வந்தார்கள். நாட்டு பெண்ணுக்கு வேலைக்கு ஒரு டிரெஸ் செய்து பார்க்க வேண்டும் என்று மாமியார் ஆசைப்பட்டாள். அந்த சமயங்களில், இருங்களம்மா, என் சிநேகிதிக்கு இந்த புடவையை காட்டிவிட்டு வந்து விடுகிறேன் என்று புடவையை எடுத்துக்கொண்டு ஓடுவாள் சீதா. அங்கே போனால் இருவரும் பேச்சில் லயித்து விடுவார்கள்.
இந்த விஷயம் சீதாவின் மாமியாருக்கு அவ்வளவு திருப்திகரமாக இல்லை. மாமியார் விஷயமாவது வேறு. துரைசாமி எப்பொழுதும் சீதா தன்னுடனேயே பேச வேண்டும், தன் எதிரிலேயே இருக்க வேண்டும் என்று விரும்பினான். ஓடி ஓடி போய்விடுகிறாயே, கொஞ்சம்தான் என் பக்கத்தில் உட்காரேன் என்று சீதாவை பார்த்து சொல்வான் துரைசாமி. எங்கேயும் ஓடி போகவில்லை. என்னுடைய சிநேகிதி ரோஸ்மேரியுடன் தான் பேசிக் கொண்டிருந்தேன். உங்களுடன் நான் வந்துவிட்டால் அவளுடன் தினம் தினம் பேச முடியுமா என்ன என்று கேட்டாள் சீதா. இவ்விதமாக துரைசாமிக்கு ரோஸ்மேரியிடம் ஒரு மாதிரியான கோபமும் வெறுப்பும் ஏற்பட்டிருந்தன. மறுதினம் காலையில் ரோஸ்மேரி வந்து சேர்ந்தாள். சிநேகிதிகள் இருவரும் சந்தோஷம் தாங்காமல் ஆனந்த கண்ணீர் பெருக்கினார்கள். சீதாவை ரோஸ்மேரி அன்புடன் அணைத்து, சீதா, ரொம்பவும் மாறிவிட்டாயே, கொஞ்சம் பெருத்து கூட இருக்கிறாயே, உன் குறும்புத்தனம் எப்படி போயிற்று என்று சொல்லி சொல்லி ஆனந்தப்பட்டாள். நீதான் இளைத்திருக்கிறாய் ரோசி, காலாகாலத்தில் உனக்கு கல்யாணம் பண்ணிக்கொள்வதற்கு என்னவாம் என்றாள் சீதா. இவர்கள் பேசிக் கொண்டிருந்த போது துரைசாமி அங்கே வந்தான். ரோஸ்மேரி எழுந்து நின்று கை கூப்பி நமஸ்கரித்தாள். சௌக்கியமாக இருக்கிறீர்களா என்று விசாரித்தாள். உம் என்று ஒரே வார்த்தையில் நமஸ்காரத்துக்கும் கேள்விக்கும் பதில் சொல்லிவிட்டு போய்விட்டான் அவன். அன்று மாலை சீதாவும் ரோஸ்மேரியும் சேர்ந்து வெளியே உலாவப் போனார்கள். படித்தார்கள். பழைய நினைவுகளை குறித்து பேசினார்கள். இவர்களை பார்த்து துரைசாமிக்கு எரிச்சல் எரிச்சலாக வந்தது. இந்த சீதாவை நாம் நன்றாக மட்டம் தட்ட வேண்டும் என்று தீவிரமாக யோசித்தான் துரைசாமி. இவளுக்கு சிநேகிதி இருக்கிற மாதிரி நமக்கும் சிநேகிதன் இருக்கிறான் என்று சீதாவுக்கு காண்பிக்க வேண்டும் என்று யோசித்து மண்டையை குழப்பிக் கொண்டதில் அவனுடன் காலேஜில் படித்த நண்பன் ஜோசப்பின் நினைவு வந்தது. உடனே அவனை ஒரு வாரம் லீவில் வரும்படி கடிதம் எழுதி போட்டுவிட்டான். உன்னை போன்ற ஒரு நண்பனோடு கொஞ்ச காலம் இருந்தால்தான் எனக்கு வந்திருக்கும் வியாதி தீரும் என்று டாக்டர் சொல்லுகிறார். மனோவியாதிக்கு மருந்து வேறு என்னப்பா இருக்கிறது? ஒரு வாரமாவது நீ வந்து இங்கே தங்கிவிட்டுத்தான் போக வேண்டும் என்று கடிதத்தில் பயமுறுத்தி இருந்தான். ஜோசப் கடிதத்தை படித்துவிட்டு நண்பனை பற்றி பயந்து கொண்டே மறுநாள் வந்து சேர்ந்தான். அவனை கண்டதுமே சீதாவுக்கு திடுக்கிட்டது. இவர் வரப்போகிறார் என்று எனக்கு சொல்லவே இல்லையே நீங்கள் என்று கேட்டாள். ஆமாம், அதற்கென்ன இப்போது? குஷியாக கொஞ்ச நாள் இருக்க வேண்டும் என்று வரவழைத்தேன் என்றான் துரைசாமி ஒரு மாதிரியாக. துரைசாமியும் ஜோசப்பும் பேசினார்கள், ஊர் சுற்றினார்கள். ஏண்டா துரை, வீட்டில் யாரோ ஒரு பெண் வந்திருக்கிறாளே, அவள் யார்? அவளுக்கும் என்னுடைய மதம்தான் போல் இருக்கிறதே என்று ஜோசப் மெல்ல கேட்டான். யாரோ என் மனைவியின் சிநேகிதியாம் என்றான் துரைசாமி பிடி கொடுக்காமல்.
ரோஸ்மேரியும் சீதாவிடம் ஜோசப்பை பற்றி கேட்டாள். இருக்கட்டுமே, இவர் சிநேகிதனுடன் பேசுவதால் எனக்கு என்ன குறைந்து விட்டதாம் என்று எண்ணினாள் சீதா. ரோஸ்மேரியும் ஜோசப்பும் ஒருவருக்கொருவர் அறிமுகமானார்கள். ரோஸ்மேரியுடன் ஜோசப் பேசுவதை பார்த்ததும் துரைசாமிக்கு பொறாமை உண்டாயிற்று. ஏண்டா, ஊரிலிருந்து என்னுடன் பேச வந்தாயா, அவளுடன் குழாவ வந்தாயா? அவள் எதிரிலேயே எப்போதும் இழித்துக் கொண்டு நிற்கிறாயே என்றான். இதற்கு கூடவா பொறாமை உனக்கு? அவள் அப்படி ஒன்றும் கெட்டவள் இல்லை தெரியுமா? ஓஹோ, இவ்வளவு தூரம் வந்துவிட்டதா? ம் என்று பெருமூச்சு விட்டான் துரைசாமி. ஒரு வாரம் சென்றது. ஒரு நாள் துரைசாமி சீதாவை பார்த்து, உன் சிநேகிதியை காணோமே, எங்கே என்று கேட்டான். உங்கள் சிநேகிதர் எங்கே? அவரை கூடத்தான் காணோமே. குடும்ப விஷயமாக கூட உங்களுடன் என்னை பேச விடாமல் தடுத்து கொண்டிருந்தாரே. உன் சிநேகிதி மட்டும் என்ன, பத்து நாட்களாக உன்னுடனேயே சுற்றி கொண்டிருந்தாளே. ஏதடா வீட்டில் ஒரு மனுஷன் இருக்கிறானே என்று கூட இல்லாமல். அது எப்படியாவது போகட்டும், இருவருக்கும் கல்யாணத்தை நடத்தி விடுவதுதான் உசிதம் என்று எனக்கு படுகிறது. இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்துக் கொண்டார்கள். ஜோசப்புக்கும் ரோஸ்மேரிக்கும் அந்த லீவு முடிவதற்குள் விவாகம் நடந்தது. இருவரும் துரைசாமி தம்பதிகளுக்கு பேசுவதற்கு நிறைய அவகாசம் அளித்துவிட்டு தேன்மதியை கழிக்க பெங்களூருக்கு புறப்பட்டு போனார்கள். துரையின் யோசனை சிறுகதை முற்றும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வெளியான சிறுகதை. நன்றி.